ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுடைய சப்ஸ்கிரிப்ஷன் எங்களுக்கு ரொம்ப முக்கியமானது, உதவியானது. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க, நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் உசுருக்குள் கூடு கட்டி அத்தியாயம் ஒன்று. காலை நான்கு மணி. அலாரம் அடித்தது. சத்தம் கேட்டாலும் கண் திறக்க முடியலை. கண்கள் ஒட்டி கொண்டது. தூக்கத்தில் இரண்டு முறை அடித்த பிறகும் அவளால் எழ முடியலை. ஆனாலும் எழுந்துதானே ஆகணும். கண்ணை திறக்காமலே எழுந்து அமர்ந்தாள் நித்திலா. வயது இருபத்தி ஆறு. அலாரத்தை நிறுத்திவிட்டு கண்களை தேய்த்து கொண்டு கண்விழித்தாள். விலகி கிடந்த புடவை தலைப்பை எடுத்து சேலையை நன்றாக கட்டிக்கொண்டாள். பிறகு சேலை அவிழ்ந்தால் கூட கட்ட நேரம் இருக்காது. ஆனாலும் அவிழ்ந்ததை கட்டணுமே என்று அவள் இருக்கும் பகுதிக்கு வந்து கட்டும்போது அவள் இங்கே வந்ததை மாமியார் பார்த்துவிட்டால் அவ்வளவுதான். அன்று முழுவதும் திட்டிக்கொண்டே இருப்பார். ஏண்டி, உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா பகல் நேரத்தில் உன்னோட அரண்மனைக்கு போயிருப்ப? என்ன எப்படித்தான் எனக்கு தெரியாம பகல்ல அங்கே போய் தூங்குறியா என்று கேட்டு அவளை ஒரு வழி ஆக்கி விடுவார். காலை தூக்கம் என்பது சொர்க்கத்திற்கு நிகரானது. அவளும் ஒரு காலத்தில் அவள் அம்மா வீட்டில் இருந்தபோது அனுபவித்ததுதான். இங்கே இந்த நரகத்துக்கு வந்த பின் அதெல்லாம் கற்பனையில் கூட நினைத்து பார்க்க முடியாது. அதிகாலை நான்கு மணிக்கு எழுந்தால் அவள் தூங்க இரவு பதினொன்று பன்னெண்டு கூட ஆகும். கடுமையான இந்த உழைப்பினால் சரியான தூக்கம் இல்லாததால் கண்களை சுற்றி இந்த வயதிலேயே கருவளையம் வந்துவிட்டது. இருபத்தி ஆறு வயதில் இப்போதெல்லாம் பெண்கள் திருமணம் செய்து கொள்வதே இல்லை. ஆனால் இவளுக்கு திருமணமாகி எட்டு ஆண்டுகளுக்கு மேல் ஆகிறது. சேச்சே, திருமணம் என்றென்பது நல்ல வார்த்தை, அதையெல்லாம் சொல்லக்கூடாது. இந்த சிறைக்கு வந்து எட்டு வருடங்களுக்கு மேல் ஆகிறது. எப்ப விடுதலை கிடைக்கும்? அவள் மனதில் அந்த பேராசை வந்தது. அவள் மனசாட்சியோ, நீயும் தினம் தினம் எழுந்திருக்கும் போது எனக்கு எப்ப விடுதலைன்னு கேட்கிற, ஆனால் அது கிடைக்கத்தான் மாட்டேங்குது. ஆத்தி, எழுந்து இம்புட்டு நேரம் உட்கார்ந்துட்டனே என்று பரபரப்புடன் வெளியே எழுந்து போய் கேட்டை திறந்து வாசல் கூட்டி பெருக்கி தண்ணீர் தெளித்து கோலம் போட்டுவிட்டு உள்ளே வந்தவள் காலை சமையலுக்கு மாமியார் சொன்ன மெனுவின்படி சமைக்க எடுத்து வைத்தாள். அப்படியே ஃபில்டரில் காப்பி பொடி போட்டு வெந்நீரை ஊற்றி மூடினாள். அதன் பிறகு பால் காய்ச்சி ஒரு பெரிய டம்ளர் நிறைய திக்கான காப்பி கலந்து கொண்டு பின்பக்க வாசலில் வந்து உட்கார்ந்தாள். இந்த சிறைவாசத்தில் அவளுக்கு கிடைக்கும் ஒரே சந்தோஷம் தினமும் அதிகாலையில் இப்படி ஐந்து நிமிடம் உட்கார்ந்து அவள் குடிக்கும் இந்த பெரிய டம்ளர் காப்பி தான். பகலில் ஓடி ஓடி வேலை செய்ய தெம்பு கொடுக்கும். மாமியாரின் முன் அவள் இப்படி இந்த டம்ளரில் காப்பி குடிப்பது முடியாது. குடிப்பது மட்டும் தெரிந்தது அப்புறம் அவ்வளவுதான். மாமியாருக்கு இவள் அவ் இவ்வளவு பெரிய டம்ளரில் காப்பி குடிப்பது தெரியாமல் இருக்க ஒரே காரணம், காலையில் எட்டு மணிக்கு முன்னால் மாமியார் சாந்தினிக்கு விடியாது. இவளுக்கு போய் சாந்தினி என்று பெயர் வைத்தவர்களை அப்படியே மண்டையில் டொங்கு டொங்குன்னு கொட்டணும் போல அவளுக்கு இருந்தது. இந்த சாந்தினி என்ற பெயர் அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவளுடைய அபிமான எழுத்தாளர் ரமணிச்சந்திரனின் நாவலில் சா அந்த சாந்தினி என்ற நாவலை படிக்கும்போது அவள் அப்பா எவ்வளவு கெட்டவர் என்று நினைப்பாள். அந்த கதாநாயகி கஷ்டப்படுவதாக நினைப்பாள். ஆனால் உண்மையில் நல்ல அப்பாக்களாலும் மகள்கள் கஷ்டப்படுவார்கள். அதற்கு உதாரணம் இந்த நித்திலாதான். சாந்தினி என்ற அழகான பெயரை வைத்துக்கொண்டு மாமியாரின் ராட்சச குணங்களை என்ன சொல்வது? ஐந்து வயதில் கூட படித்த தோழி பதினைந்து வயதில் கூட படித்த தோழியின் அக்கா லைப்ரரியில் எடுத்த ரமணிச்சந்திரன் நாவல்களை ஆசையாக வாங்கி படித்திருக்கிறாள். ஒரு நாலைந்து புத்தகம்தான் படித்திருப்பாள். அதற்குள் அம்மா அவள் அம்மா இதென்ன இதென்ன படிக்கிற என்று புத்தகத்தை வாங்கி பார்த்துவிட்டு, என்னது கதை புத்தகமா? ஏண்டி உனக்கு இதெல்லாம் எங்கேருந்து கிடைக்குது என்று திட்டி தீர்த்து விட்டார். அவள் அம்மாவை பொறுத்தவரை பெண் பிள்ளை பெண் பிள்ளைகள் கதை படிக்கக்கூடாது, அது ரொம்ப தப்பான பாவச் செயல் என்பது அவங்க அபிப்பிராயம். அதன் பிறகு எப்போதாவது ஒன்று இரண்டு அம்மாவுக்கு தெரியாமல் படித்திருக்கிறாள், அவ்வளவுதான். ப்ளஸ் டூ படித்துவிட்டு வீட்டில் ரிசல்ட் வரும் என்று காத்திருந்த என் கழுத்துக்கு வந்தது தினம் தினம் சுருக்கிடும் இந்த மஞ்சள் கயிறு தான். திடீரென ஒரு நாள் காலையில் தூங்கிக் கொண்டு இருந்தவளை எழுப்பி தலை குளிக்கச் சொல்லி பெரிய பட்டுப்புடவையை கட்டச் சொல்ல சொல்லி அம்மா கட்டிவிட்டாள். அம்மா எனக்கு எதுக்கு சேலை? கோவிலுக்கு போகணுமா? எந்த கோவிலுக்கு? மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு. அதுக்கு ஏன் எனக்கு பட்டு சேலை கட்டுறைய என்றதும், இதோ பாருடி நித்தி, உனக்கு இன்னைக்கு மீனாட்சி அம்மன் கோவிலில் கல்யாணம், வராத அதிர்ஷ்டம் உன்னை தேடி வந்திருக்கு. வாயை மூடிக்கிட்டு நான் சொல்கிறத மட்டும் கேளு.
அம்மா, எனக்கு இப்போ எதுக்குமா கல்யாணம்? எதுக்கா? வாசல் தேடி சீதேவி வரும்போது வேணாம்னு கதவை மூடிட்டு அப்புறம் எப்போ வரும்னு காலம்பூரா காத்திருக்க சொல்றியோ என்று அம்மா கேட்க, பதினெட்டு வயது முடிந்து எட்டு மாதங்கள் ஆன சிறு பெண்ணிடம் இது எதுவும் புரியலை. கனகநாதன் அண்ணன் த அன்னம் தம்பதிகளுக்கு மூத்த மகளாக பிறந்தவள்தான் இந்த நித்திலா. இவளுக்கு அடுத்து தம்பி கதிரவன், அடுத்தது இரண்டு தங்கைகள் நிறைமதி, நிலானி. இந்த பெரிய குடும்பத்தின் ஒரே வருமானம் கணநாதன் செய்யும் விவசாய வேலை. அதாவது பணக்கார சொந்தக்காரரின் தோட்டம், தோப்பு, வயல்களை பார்த்து கொள்வது. விவசாய வேலை சம்பந்தப்பட்ட அனைத்தும் அவர் பொறுப்பு தான். மாதச்சம்பளம்தான். என்ன ஒன்று, தோப்பில் கிடைக்கும் தேங்காய், மாங்காய், காய்கறிகள் கொஞ்சம் வீட்டுக்கும் கிடைக்கும். அதுவும் முதலாளி அம்மாவுக்கு தெரியாமத்தான். முதலாளி அம்மா தோட்டம், தோப்பு, வயல்களுக்கு வரமாட்டார். கணக்கப்பிள்ளையிடமும் இவள் அப்பாவிடமும் கேட்பதோடு சரி. ஏனென்றால் இதெல்லாம் முதலாளி சதானந்தனின் அம்மா பாக்கியத்தின் உடைய பொறுப்பு. மாமியாரின் விஷயத்தில் மூக்கை நுழைத்தால் கணவனுக்கு பிடிக்காது. எனவேதான் மருமகள் கண்டுகொள்ள மாட்டார். கஷ்ட ஜீவனம்தான். பிளஸ் டூ வரை அரசு பள்ளியில் படித்ததால் எந்த செலவும் இல்லை. அதனால் அம்மா படிக்க விட்டார். இனி கல்லூரி படிப்பு தனக்கு கிடைக்காது என்று அவளுக்கே தெரியும். ஏன்னா தம்பி கதிரவன் பிளஸ் டூ படிக்க போறான். இவளுக்கும் தம்பிக்கும் சரியா பத்து மாதம்தான் இடைவெளி. அடுத்தடுத்து பிறந்தவர்கள். இவள் ஒரு வருடம் முன்ன படிக்கிறாள். தம்பி ஆண் பிள்ளை. அவன் படித்தால்தான் குடும்பம் அடுத்த நிலைக்கு போக முடியும். எனவே அவனை படிக்க வைக்கத்தான் இவளை நிறுத்தினார்கள். அவளும் முரண்டு பிடிக்கலை. குடும்ப சூழ்நிலை தெரியும். அவள் சுமாரா படிப்பவள். தம்பியோ சூப்பரா படிப்பான். படிப்பில் ஆர்வம் உள்ளவன். ஒன்பதாவது படிக்கும்போதே ஐஏஎஸ், ஐஎஃப்எஸ் இப்படி எக்ஸாம் எழுத தன்னை தயார்படுத்திக்க தொடங்கிவிட்டான். டென்த்து மா டென்த்தில் மாவட்டத்தில் முதல் மதிப்பெண், மாநிலத்தில் மூன்றாவது மதிப்பெண். அதனால் தம்பி நல்லா படிக்கிறவன், அவன் படிக்கட்டும், நான் வீட்டில் இல்லாமல் ஏதாவது ஒரு வேலைக்கு போகிறேன், அப்படி போனால் குடும்பத்துக்கு உதவியாக இருக்கும் என்று நினைத்தவள்தான் நித்திலா. அதற்குள் ப்ளஸ் டூ ரிசல்ட் வருவதற்குள் இப்படி திருமணம் செய்து வைப்பார்கள் என்று அவளுக்கே தெரியாதே. ஏன், அவள் அம்மா அப்பாவிற்கே இரண்டு நாள் முன்புதானே தெரியும். அம்மா யார் மாப்பிள்ளை என்று கேட்கக்கூட அவளுக்கு தோணலை. அவள் கவலை எல்லாம் முதன் முதலாக கட்டிய பட்டுச்சேலை எங்கே நழுவி விழுந்து விடுமோ என்ற பயம்தான். அவளுக்கு நல்ல முடி இடுப்பிற்கு கீழே தொங்கும். அதை சீவி பூ வைத்து மாப்பிள்ளை வீட்டில் கொடுத்து விட்டிருந்த தோடு வளையல் மூக்குத்தி எல்லாம் போட்டுக்கொண்டு கழுத்தில் ஒரு இரட்டை வடம் சங்கிலியும் போட்டதும் நித்திலாவிற்கு தன்னை கண்ணாடியில் பார்க்க அத்தனை அழகாக இருந்தது. அம்மா, இந்த நகையெல்லாம் போட்டதும் நான் ரொம்ப அழகாக இருக்கேன்ல என்று அவள் வெகுளியாக கேட்க, ம் ம் அழகுக்கு என்ன குறைச்சல், குத்தி கொண்டு பொழைச்சிக்க என்றார். அவளுக்கு அது புரியலை. அந்த வயதில் அந்த தாழம்பூ நிற பட்டுப்புடவையும் நகையும் அவள் மாநிறத்திற்கு அத்தனை பொருத்தமாக இருந்தது. அவள் பீரோவில் இருந்த கண்ணாடியில் அங்கும் இங்கும் திருப்பி திருப்பி அழகு பார்த்ததில் அவளுக்கு எதுவுமே தோணலை. ஆனால் அவளை விட வெறும் பத்து மாத இடைவெளியில் பிறந்த தம்பி கதிர் அக்காவை பாவமாக பார்த்தான். தம்பியிடமும், கதிர், நான் அழகா இருக்கேனா என்று கேட்க அவன் பதில் சொல்லாமல், அம்மா, அவளுக்கு பதினெட்டு வயசு தான் ஆகுது, இப்போ எதுக்கு இந்த கல்யாணம்? நித்திக்கு எதுவுமே தெரியாதுமா, ரொம்ப சிரமப்பட போறா என்றான். உண்மையில் அவள் அக்கா என்றாலும் இருவரும் பெயர் சொல்லித்தான் கூப்பிடுவார்கள். அவன் உயரமாக பெரியவனாக இருப்பான். இவள் ஐந்து அடி, அவனை விட குள்ளம். பார்க்கும் யாரும் உன் தங்கையா என்றுதான் கேட்பார்கள். அவனும் ஆமாம் என்பான். நித்திலா ஒரு வெகுளி பெண். வீட்டு வேலை ஆறு வயதிலிருந்து அம்மாவிற்கு உதவியாக செய்து பழக்கம். அதனால் நன்றாக சமைப்பாள். வீட்டு வேலை காட்டு வேலை தெரியும். சின்ன வயதில் அப்பாவோடு போய் செய்திருக்கிறாள். பத்தாவது பத்தாவது படிக்கும்போது அவள் பெரிய பெண் ஆனதால் அதன் பிறகு போகலை. கதிரவன் நேற்று மாலை முதல் இந்த திருமணம் நித்திலாவிற்கு வேண்டாம் என்று எவ்வளவோ பெத்தவர்களிடம் எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கிறான். அவர்கள்தான் கேட்கலை. எந்த வீட்டில்தான் பிளஸ் டூ படிக்கப் போகும் மகனின் பேச்சை மகளின் கல்யாண விஷயத்தில் கேட்பார்கள்? கேட்கலை. அந்த காலை நேரத்தில் கார் வந்து வாசலில் நிற்கவும் அவளும் அவள் அம்மாவும் ஏறி அமர கதிர் வாசலில் நின்றபடி அவளைத்தான் பார்த்தான். அம்மா, என் கல்யாணத்துக்கு தம்பி தங்கச்சி எல்லாம் வரலையா என்று அவள் கேட்க அவள் அவள் தொடையில் கிள்ளிய அன்னம், அவங்க வரல என்றார். அவள் கிள்ளியதில் அவளுக்கு வலி சுள்ளென்று வலித்தது. கண் கலங்கி விட்டது. கதிரவன் வாசலில் நின்றபடியே சற்று தள்ளி இருந்த பெரிய வீட்டை வெறித்தான். அவர்கள் ஊரிலேயே அதுதான் பெரிய வீடு. சுற்றிலும் பெரிய காம்பவுண்டு சுவர். அதில் அதன் ஓரம் முழுக்க தென்னை மரங்கள் இருக்கும். வீட்டின் பின்புறம் பெரிய தோப்பு இருக்கும். அந்த வீட்டிற்குத்தான் இன்னும் கொஞ்ச நேரத்தில் தன் அக்கா மருமகளாக போகிறாள். ஆனால் அவனுக்கு அது பிடிக்கலை. அவன் என்னதான் சின்னவன் என்றாலும் ஊர் உலகத்தில் அதுவும் பக்கத்து வீட்டில் நடப்பதை தெரியாமல் போகுமா? தெரியும். தெரிந்து என்ன செய்ய? இதோ இந்த கல்யாணம் வேண்டாமா நித்திக்கு என்று சொல்லியும் அம்மா அப்பா கேட்கலையே. உன் வேலையை பாருடா என்றார்கள். இவர்கள் இருவருக்கும் அந்த வீட்டின் பணமும் காசும் அந்தஸ்தும் தெரியுதே தவிர அந்த வீட்டில் உள்ள மனிதர்களின் குணம் தெரிந்தும் பெண்ணை கொடுப்பது எவ்வளவு முட்டாள்தனம். இதற்கு பதில் தோட்டத்து கிணற்றில் நித்தியை தள்ளிவிட்டால் கொஞ்ச நேரம் மூச்சுக்கு தவிப்பா துடிப்பா, அப்புறம் நிம்மதியா போய் சேர்ந்துருவா. இந்த கல்யாணத்தை அவளுக்கு பண்ணி வைப்பதை விட அவளுக்கு இந்த அந்த சாவு ரொம்ப நிம்மதியை தரும். கூட பிறந்தவனாய் இருந்தும் என்னால் தடுக்க முடியலை. எப்படி முடியும்? என் அக்காவுக்கு இந்த கல்யாணம் வேண்டாம் என்று என் அம்மா அப்பா தப்பா முடிவு எடுத்துட்டாங்க என்று நான் போலீஸில் போய் சொல்ல முடியுமா? சொன்னாலும் கேட்பார்களா? பெத்த தாய் தகப்பனே கேட்கலை, அவர்கள் கேட்பார்களா என்ன? இவர்களைப் போல் அவர்களுக்கும் அவர்களும் உன் அக்காவுக்கு வருகின்ற வளமான எதிர்காலம் காத்திருக்கு, அதை ஏன் கெடுக்கிறாய் என்பார்களே. ஆமாம், அப்படித்தான் சொல்வார்கள். ஏனென்றால் அந்த குடும்பத்தின் வசதி வாய்ப்பு அந்தஸ்து கௌரவம் அப்படி. மற்றவர்கள் அண்ணாந்து பார்க்கும் உயரத்தில் இருப்பவர்கள். அவர்களை பகைத்து கொள்ள யாரும் விரும்ப மாட்டார்கள். ஒருவேளை அதனால்தான் என் அம்மா அப்பாவும் என் அக்காவை பலி கொடுக்க துணிந்து விட்டார்களோ? மற்ற பிள்ளைகளை காப்பாற்ற, வேலையை காப்பாத்திக்க இவள் பலியாகட்டும் என்று நினைக்கிறார்களோ? இல்லை இல்லை, என் அம்மா அப்பா அப்படி இல்லை. உண்மையில் மகள் அந்த வீட்டில் நல்ல வசதியா அந்தஸ்தோடு இருப்பான்னு நினைக்கிறாங்க. இருக்கலாம். ஆனால் புருஷனோட சந்தோஷமா இருப்பாளா? நிம்மதியா இருப்பாளா? இல்லை. என் மனசு சொல்லுது, நித்திலா ரொம்ப கஷ்டப்பட போறான்னு என் மனசு சொல்லுது என்று பரிதவித்தான் அந்த பதினேழு வயது பையன். அவனுக்கு ஏன் அப்படி தோணுது? இந்த சின்ன பையனுக்கு தோன்றது அவனை பெத்த அம்மா அப்பாவுக்கு தோணலையா? இல்லையே. ஏன்? எது அவர்கள் கண்ணை மறைத்தது?